வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த விநாயகர் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. இன்னைக்கு நம்ம பார்க்கும்பொழுது உண்மையிலே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. காரணம் என்னன்னா, திரு ஆடிப்பூரம் நாம இன்னைக்கு அம்மன் கோயிலில் இருக்கோம். ஆனந்த விநாயகர் திருக்கோவில அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அம்மன் இருக்கோம். நிறைய பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. இந்த பூ நான் எதுக்கு கையில் வச்சிருக்கேன்றது இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆடிப்பூரம் அப்படின்றது சிறப்பு என்னன்னா, ஆண்டாள் அவதரித்த தினம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல துளசி மாடத்துல ஆண்டாள் ஒரு பூமாதேவியாக நிலமகளின் அம்சமாக அவதரித்தாள் அப்படின்றது தான். அந்த ஒரு விசேஷத்துக்காக தான் ஆடிப்பூரம் எல்லா கோயில்களிலும் ஆண்டாள் அவதரித்த தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்துல மக்கள் எல்லாரும், பக்தர்கள் எல்லாருமே முளைப்பாரி வச்சிருப்பாங்க. முதல்ல விதைகளை அந்த விதைக்க வச்சு அதுக்கப்புறமா தொடர்ந்து இந்த முளைப்பாரியை விதைகள் போட்டு அதை வந்து வளர்த்து பத்து நாளைக்கு வளர்ப்பாங்க. அப்போ அந்த முளைப்பாரி வந்து எவ்வளோ தூரம் செழிப்பாக வளர்ந்துருக்கோ அந்த அளவுக்கு அந்த வருடம் முழுக்கவே சீரும் செழிப்புமா இருப்பாங்க அப்படின்றது நம்பிக்கை. இந்த ஆடிப்பூரம்ன்றது பல ஐஸ்வர்யங்களை அள்ளி கொடுப்பது. மேலும் இப்போ நம்ம வந்து ஒரு வீட்டில் ஒரு வளைகாப்பு நடத்தும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஒரு அடுத்த தலைமுறை ஒரு குழந்தை பிறக்க போது நம்ம தலை தலைமுறை வளரப்போகுதுன்ற ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் இந்த உலகை காக்கும் தாய்க்கு ஆதிபராசக்தி அம்மன் அருள்மிகு ஸ்ரீ இந்த இடத்துல நம்ம துர்கை அம்மனை இன்றைக்கு நம்ம ஆடிப்பூர நன்னாளாக ஆண்டாள் பிராட்டியாராக கோதை நாச்சியாராக நாம இங்க தரிசனம் பண்றோம். இவங்களுக்கு இன்னைக்கு ஆடிப்பூரம் வளைகாப்பு நிகழ்ச்சி அவ்வளோ ஒரு சந்தோஷமா இந்த பக்தர்கள், ஊர் மக்கள் வெளியில இருந்து கூட நிறைய பேர் வந்து இந்த இடத்துல வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. நாம நம்ம யூடியூப் சேனல்ல நம்ம அலங்காரம், ஆரத்தி இது எல்லாமே அன்னதானம் முதல் கொண்டு நாம இன்றைக்கு தரிசனம் செய்தோம். எல்லாருமே கோயிலுக்கு வந்து நீங்க தரிசனம் பாருங்க. அம்மாவோட தரிசனத்தை நீங்க நேர்ல பார்க்கும் பொழுது உண்மையாலுமே உங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். இந்த பூ நான் எதுக்காக வச்சிருக்கேன்னு நான் சொல்றேன். பல சிறப்பு அம்சங்கள் எல்லா கோயில்களிலும் ஒவ்வொரு கோயில்கள்ல ஒவ்வொரு விசேஷமா இருக்கு. இன்றைக்கு இந்த பூ வந்து என்னன்னா, சாமி சொல்லியிருக்காங்க, என்ன வேண்டுதல் இருக்கோ எல்லா வேண்டுதலையும் வச்சு நீங்க அம்மாவுடைய திருப்பாத கமலங்களை நீங்க சமர்ப்பணம் பண்ணுங்க அப்படின்னு. அதனால இந்த பூவை வந்து நான் இன்னைக்கு எல்லாருக்குமா வேண்டிக் கொண்டு வரவங்க, வரணும்னு நினைக்கிறவங்க இந்த கோயில்ல வந்து நிச்சயமா உங்க அம்மா அம்மாவோட அருள் நீங்களும் பெறணும் அப்படின்னு ஒரு நல்ல மனசோட இந்த பூவை உங்க எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறணும்னு அம்மாவுடைய பொற்பாத கமலங்களை சமர்ப்பிக்கிறேன். எல்லாருமே வேண்டிக்கோங்க. நீங்க என்னென்ன வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ எல்லா வேண்டுதலையும் இன்னைக்கு நாம அருள்மிகு ஸ்ரீ ஆண்டாள் பிராட்டியாராக கோதை நாச்சியாராக ஆடிப்பூரத்துல அம்மாவோட பாதத்துல இப்போ நம்ம இந்த பூவை நான் வச்சிடுறேன் எல்லாருக்கும் சேர்த்து. ஓகே, thank you sir. பிரசாதமா வந்துருச்சு. ரொம்ப சூப்பரான ஒரு பிரசாதம் இன்னைக்கு பாருங்க. சக்கரை பொங்கல், சுண்டல், தயிர் சாதம், அப்புறம் சா புளி சாதம், இது எல்லாமே இருக்கு. ஸோ நம்ம அம்மாவோட பாதத்தில் நம்ம எல்லாருக்குமே வேண்டிட்டு நம்ம பிரார்த்தனையை நம்ம சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். நேரில் வந்து தரிசனம் பண்ணுங்க. இந்த சக்கரை பொங்கலையும் நீங்களே எடுத்துக்கோங்க. Thank you friends. அதே மாதிரி எல்லாருமே இதே மாதிரி நீங்களும் தொடர்ந்து வரும்பொழுது அந்த ஆடிப்பூரத்தில் நீங்களும் அந்த பூவையும் வளையல்களையும் அம்மாவோட பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணலாம். நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். Thank you friends.